பிதாவின் வலது பாரசத்திலே வீற்றிருக்கக்கூடிய ராஜா என்று முதலாவது சொன்னேன். தி அத்தாரிட்டி. இன்னைக்கு நமக்கு வல்லமையோடு நம்ம செயல்படுகின்றோம் என்றால் ஆண்டவர் வலது பாரசத்திலே வீற்றிருந்து நமக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 110வது சங்கீதத்தை நாம் படித்து பார்க்கும்போது கர்த்தர் இயேசுவோடு கூட பேசுவதைப் போல ஒரு தீர்க்க தரிசன சங்கீதமாக இருக்கின்றது. முதலாவது வசனத்திலே, கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் என்றார். அதாவது ராஜா கர்த்தருடைய பிதாவினுடைய வலது பாரசத்திலே வீற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய வலது பாரசத்திலே வீற்றிருக்கக்கூடியவர். இந்த வலது பாரசத்திலே வீற்றிருக்கக்கூடியவர்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, எல்லா அத்தாரிட்டியும் அவர்கிட்ட தான் இருக்கு. இப்போ he is my right hand அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க தாங்க அவரிடத்துல சொன்னா எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றத போலதான் இந்த ஒரு காட்சியும் இருக்கின்றது. அப்போ நமக்காக இயேசு கிறிஸ்து வலது பாரசத்திலே வீற்றிருந்து என்ன செய்வார்னா, பரிந்து பேசி கொண்டிருப்பார். இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கின்றார், நமக்காக வல்லமையை கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, இரண்டாவது பார்க்கின்றோம் இந்த சங்கீதத்திலே 4வது வசனத்திலே, நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர். ஆசாரியர்னா என்ன பண்ணுவாங்க? ஆசாரியர்னா நமக்காக வேண்டுதல் செய்யக்கூடிய பலிபீடத்திலே இருக்கக்கூடியவராய் இருக்கின்ற இயேசுவை குறிப்பிடுகின்றது. நீங்க 17வது அதிகாரம் யோவானை படித்து பார்க்கும்போது, யோவான் 17வது அதிகாரம் குறிப்பாக 20வது வசனத்திலே, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்கின்றார். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கின்றார். பிதாவின் வலது பாரசத்திலே வீற்றிருக்கக்கூடிய ராஜா என்று முதலாவது சொன்னேன். தி அத்தாரிட்டி. இன்னைக்கு நமக்கு வல்லமையோடு நம்ம செயல்படுகின்றோம் என்றால் ஆண்டவர் வலது பாரசத்திலே வீற்றிருந்து நமக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார். எனக்கு யாரை தெரியும் தெரியுங்களா?
அவங்களுடைய ரைட் ஹேண்டை தெரியுங்க. யாரோட ரைட் ஹேண்டு? கர்த்தருடைய ரைட் ஹேண்ட் இயேசு கிறிஸ்துவை தெரியும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தாரிட்டியை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ரெண்டாவது, எனக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணிட்டே இருக்கார். அவர் யார் தெரியுங்களா? எனக்கு இருக்கக்கூடிய பரம ஆசாரியராக, ஹை பிரீஸ்டாக இருக்கக்கூடிய, பிரதான ஆசாரியராக இருக்கக்கூடியவர் அவர் யாருங்க? இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்கின்றார். நமக்கு வல்லமையை கொடுக்கின்ற ராஜாதி ராஜா, நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கின்ற ஆசாரியராக இருக்கின்றார். நிறைவாக பார்க்கும்போது இந்த சங்கீதத்திலே 6வது வசனத்திலே அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்ப்பார், நியாயாதிபதியாக காட்சி அளிக்கிறார். இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நியாயாதிபதியாக வருவார். பிரியமானவர்களே, நியாயம் தீர்க்க வருவார். இன்றைக்கும் அந்த வசனத்தின் அடுத்த பாகத்தை பார்க்கும்போது பாருங்க, 6வது வசனத்தின் அடுத்த பாகத்திலே எல்லா இடங்களையும் பிரேதங்களால் நிரப்புவார், விஸ்தாரமான தேசங்களின் மேல் தலைவர்களாய் இருக்கிறவர்களை நொறுக்கி போடுவார். பெரிய தேசமா இருக்கும், அதுக்கு தலைவர்களா இருப்பாங்க, அவங்க நொறுக்கி போடுவார் அவங்கள. அது மாத்திரமல்ல, பிரேதங்கள் எங்க பார்த்தாலும் ஒரே மரணமும் மரண ஓலைகளுமாய் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். நான் இப்போ பார்த்தேங்க, இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டை பார்க்கும்போது கூட எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஏன் ஆண்டவரே அந்த இடம் இப்படி சபிக்கப்பட்ட இடமாக மாறிவிட்டது? ஆண்டவர் நியாயம் தீர்க்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, நியாயாதிபதியாக இருக்கின்றார். இப்பவே இப்படி நான் நியாயாதிபதியாக வரும்போது ஆண்டவரே நான் உம்முடைய அந்த பிரிக்கின்ற தருவாயிலே வரும்போது ஆண்டவரே நான் உம் பக்கமாக இருக்க வேண்டும் என்று நாம் நம்மை நாமே தாழ்த்தி ஒப்படைத்து ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக வர நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சங்கீதத்திலே இயேசு கிறிஸ்துவை தீர்க்க தரிசனமாக சொல்லுகின்ற சங்கீதம். கர்த்தர் வலது பாரசத்திலே வீற்றிருக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார். அவருடைய வல்லமை நமக்குள்ள தங்குகின்றது. ஆகவே அவருடைய நாமத்தினாலே நாம் உயிரோடு இருக்கின்றோம், அவருடைய நாமத்தினாலே குணமடைகின்றோம், ஜெயம் கொள்ளுகின்றோம். இரண்டாவது பார்க்கும்போது அவர் ஆசாரியராக நமக்காக இரவும் பகலுமாக அவரை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் அவர் வேண்டிக் கொண்டே இருக்கின்றார். He is praying for us. மூன்றாவது பார்க்கும்போது நியாயம் தீர்க்கக்கூடிய நியாயாதிபதியாக இருக்கின்றார். அநியாயம் நடக்கின்ற இந்த உலகத்திலே ஆண்டவர் தான் நமக்கு நியாயாதிபதியாக இருந்து ஆண்டவர் நீதியை வழங்குவார். பிரியமானவர்களே, இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் ராஜாவாக, நீர் ஆசாரியராக, நீர் நியாயாதிபதியாக தீர்க்க தரிசனமாக உரைத்த இந்த சங்கீதத்தை நாங்கள் தியானிக்கின்றோம். எங்களுக்கு தெரிஞ்ச ராஜா நீர் மாத்திரமே, எங்களுக்காக ஜெபிக்கின்ற ஆசாரியர் நீர் மாத்திரமே, எங்களுக்காக நீதி வழங்கப் போகின்றவர் நீர் மாத்திரமே, உம்மையன்றி எங்களுக்கு வேறு யாரும் இல்லை என்று எங்களை கர்த்தாவே சமர்ப்பணம் செய்து கர்த்தாவே ஒப்படைத்து ஒப்புவித்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.